சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்.
ஆன்மீக ஜோதிடர், அருள்வாக்கு ஜோதிடர், ஒரு இன்ட்யூஷன்ல ஜாதகம் பார்த்த உடனே அவங்களுடைய ஜாதகத்தில் தெரிகின்ற நல்ல கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர் சொல்லிட்டு உங்களை பத்தின ஒரு இன்ட்ரோ வந்து விஷால் சார் கொடுத்துருந்தாங்க யூடியூப்ல. இப்போ எங்களுக்கு என்ன டவுட்னா, நீங்க எப்படி குடும்பத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ள எப்படி வந்தீங்க? இந்த ஆன்மீக பயணம் உங்களுக்கு எங்க இருந்து தொடங்குச்சு?
எனக்கு 17 வயசுல இருந்து ஆரம்பிச்சது. வீட்டில் படித்து முடிச்சதும் வீட்டில் இருக்கும்போது பொழுதுபோக்காக புக்குங்களை படிக்க ஆரம்பித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. நம்ம உறவுகள், சொந்த பந்தம் எல்லாரையும் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை நிலன் வந்து ஒரு நிறைய பாதிப்புகள், நல்லது கெட்டது எல்லாமே பார்த்த சுற்றி இருக்கவங்கள நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கணுன்ற ஒரு வேகத்துல தான் புக்குங்களை படிக்க ஆரம்பித்தேன். நான் புக்கை படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்தது. இது காரணம், இந்த புக்கு எப்படி வந்தது வீட்டில் இருக்கும்போதுன்னா, அண்ணன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவரு என்னுடைய பொழுதுபோக்குக்கா புக்குங்களை நிறைய வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அவருடைய தலைப்புகள்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்தது. நான் வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய வீட்டில் இருக்கிற என்னுடைய கடமைகளை முடிச்சுட்டு டிவி சீரியல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன் நான். அந்த காலத்தில் 83, 84லலாம் புக்குங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிக்க படிக்க என்னுடைய பொழுதுபோக்கே பேனா, புக்கு, நோட்டு, இதுதான் ஆராய்ச்சி தான். புக்குடைய இதுதான் ஆன்மீக சம்மந்தப்பட்ட புக்குகள். ஆனால் காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்துப்பேன். எழுந்துட்டு என்ன பண்ணுவேன்னா, என்னுடைய சின்ன சின்ன வேலைகள் காலையில் எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு பூஜை அறைக்கு நேராக போவேன். விளக்கு ஏற்றுவேன். உட்காந்து ஸ்லோகங்களை நிறைய படிப்பேன். பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம், எனக்கு தெரிஞ்ச மந்திரங்களை நிறைய படிப்பேன். படிக்க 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 தான் எனக்குள்ள ஆர்வம் அதிகமாக வந்தது. படித்த ஒரு காலகட்டத்தில் எனக்கு திருமணமான ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டுட்டேன். அப்பயும் அந்த ஆர்வம் எனக்கு விடலை. குழந்தைகள் பிறந்த பிறகு 4 குழந்தைங்க, 3 பொண்ணு ஒரு பையன் பிறந்தும் அதுக்கப்புறமும் பசங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் முடிச்சுட்டு பள்ளிக்கூடம் அதுங்களை பசங்களை ஸ்கூல்லாம் அமுச்சு விட்டுட்டு சும்மா இருக்கிற டைம்ல இதுதான் பார்ப்பேன். டிவி பார்க்க மாட்டேன், சினிமாவுக்கு போக மாட்டேன், கோயில் கூட ரொம்ப போக மாட்டேன். வீட்டில் இருக்க புக்குகளை தான் எந்த நேரம் புக்கும் கையுமா தான் என் நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதில் நிறைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள்லாம் நிறைய வரும். அதெல்லாம் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி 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 சாமிகிட்ட படிக்க படிக்க என்னுள்ள அறியாம ஒரு அமானுஷ்ய சக்தியும் தானா வர ஆரம்பிச்சது. அப்போ ஒரு மகான் என்ன பக்கத்துல வீட்டுல இருக்க சொல்ல ஒரு மகான் வந்து அவங்க வீட்டு சொந்தக்கார அவர் மேல ஒரு அருள் வந்து அந்த நேரத்துல வந்து திடீர்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு நான் போறேன். அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க அருள் வாக்கு. உடனே எனக்கும் அருள் வாக்கு சொன்னாரு. உனக்கு ஒரு வயசுல மக்களுக்கெல்லாம் உபதேசம் செய்யக்கூடிய பாக்கியம் உனக்கு இருக்குமா, அந்த மகான் வந்து உன்னுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கும்னு சொன்னாரு. அப்புறம் எனக்குள்ள ஒரு ஆர்வம். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு எல்லா வேலையும் ஒவ்வொரு பசங்களுக்கு செய்ய வேண்டிய சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செய்து என்னுடைய வாழ்க்கையை திருப்பி புக்கும் கையுமா படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்க மிக்க எனக்குள்ள ஒரு ஆர்வம், ஜோதிட புக்கும் அதில் வந்தது நடுவில். அப்புறம் குடும்பத்தை பற்றி ஆராய்வது எப்படின்னு வந்தது. அதை படிக்க ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணேன்னா, ஒரு படித்து ஒரு பாதி திருமணமாகி ஒரு 10 வருடத்திற்கு பிறகு ஏதாவது படித்து நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜாதகத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஆராய்வோன்ட்டு நம்ம பசங்களது, நம்ம சொந்த பந்தது, அக்கம் பக்கத்து புக்கு அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தேன். அதன் மூலியம்தான் நான் கொஞ்சம் வெளியே வர ஆரம்பித்தேன். அஸ்ட்ராலஜியில் வர ஆரம்பித்த பிறகு ஒரு இப்போதான் date of birth, time, place போட்டு ஈஸியாக கம்ப்யூட்டரை சிஸ்டமில் எல்லாத்துலேயும் போட்டு மொபைலில் போட்டு கூட ஈஸியாக கணிச்சிடுறோம். அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. அப்போது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பஞ்சாங்கங்களை திருக்கணிதம், வாக்கிய பஞ்சாங்கம் எல்லா பஞ்சாங்கத்தையும் வாங்கி வச்சுக்கிறது, எப்படி எது நமக்கு செட் ஆகுதுன்ட்டு அதுக்கேற்ற மாதிரி புக்குங்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ 10 நிமிஷத்துல நம்ம லக்ன பொருத்தம் கண்டுபிடிக்கணும் ஈஸியாக வந்துடும். இதில் பலனை பார்த்து எடுக்கிறதுக்கு
ஓகே.
இதை பார்த்து சொல்லலாம். இன்னொன்று, நம்ம வந்து சில பேருக்கு விதி சரியா இருக்காது இல்லையா, அந்த விதியை பாசிட்டிவா ஆக்கிறதுக்கு இதுல ஸ்லோகங்கள்லாம் இருக்கு. இதை பார்த்து படிச்சுட்டு பொழுதுபோக்குவேன் நான். இதையும் பார்த்து மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு வருவேன். குடும்பத்திற்கு பயன் தரும் யோசனைகள் அதையும் நான் இது பண்ணிட்டு இருப்பேன். இன்னொன்னு, ஒரு சில பேர் வந்து ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க. அந்த சோம்பேறியா இருக்கவங்களுக்கு சுறுசுறுப்பா வர்றதுக்கு, நம்ம வாழறதுக்கு, வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம் என்றதுக்கு இந்த மாதிரி புக்குங்களை வச்சு படிச்சுட்டு இருக்கலாம். எல்லாருமே செய்யலாம்.
ஓ, உங்களை ஊக்குவிக்கிறது வந்து பெரிய ஆட்கள், உங்களுக்கு குரு யாரும் கிடையாது. அப்போ
எனக்கு குரு யாரும் கிடையாதுமா, என்ன மூளையை வச்சுதாம்மா நான் இது வரைக்கும் முன்னேறிட்டு வரேன். அதே மாதிரி நவகிரக தோஷ பரிகார ஸ்தலங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா 9 நவகிரகம் இருக்கு இல்லையா, இப்போ நிறைய இருக்கு பரிகாரங்கள். அதுக்கேற்ற மாதிரி இந்த புக்குங்களை படிச்சு சில விஷயங்கள்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி யாருக்கு ஆமா எந்த கிரகம் வீக்கா இருக்கோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி அந்த பரிகார ஸ்தலத்தை நம்ம கொஞ்சம் பசங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி விடுவேன் நான் அந்த பலனை.
யாருக்கு எது செட் ஆகும்? Okay okay, இப்பதான் புரியுது. நீங்க நிறைய பேருக்கு பரிகாரம் சொல்றது வந்து சாதாரணமா சொல்லல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பார்த்து சேர்த்து வச்சு இதுல இருந்து எது தேவை எது தேவையில்லைன்னு ஃபில்டர் பண்ணி நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா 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 ஆமா, ஃபில்டர் பண்ணி இது ஜோதிட ரகசியங்கள் 1008 இதுலயே நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் என்னுடைய பொழுதுபோக்கு. இந்த புக்குங்கெல்லாம் படிச்சு படிச்சு என்னுடைய இதுலதான் ஆமா, எந்த நேரமும் சரஸ்வதிக்கு எனக்கும் நெருக்கம் அதிகம்.
ஓகே, அப்போ உங்க தேடுதல் ஃபுல்லா இந்த புக்ல தான் இருந்திருக்கு.
எந்த நேரமும் சின்ன வயசுல இருந்து இன்ன வரைக்கும், இப்ப 60 வயசு ஆக போகுது, இன்ன வரைக்கும் அந்த பழக்கம் தான் இருக்கு எனக்கு. வேற எந்த பழக்கமும் இல்லை. வெறும் புக்கு, குடும்பம், இது ரெண்டு மட்டும்தான். வெற்றிக்கு வித்திடும் மந்திரங்களும் மார்க்கங்களும் ஆராய்ச்சி, இதெல்லாம் புக்கும் கையும் தான் எந்த நேரம்.
ஓகே ஓகே,
ஏழ்மை, இப்போ நோய் இருக்குங்கன்னா ஏழ்மை விலகிறதுக்கும் நோய் விலகிறதுக்கும் மந்திரங்கள் ஸ்லோகங்கள் இதுல இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி
இதுல எந்த காலத்து புக்குமா? இதுல எந்த காலத்து புக்கு? இவ்வளவு பழசாவும் இருக்கு, புதுசாவும் இருக்கு.
இதெல்லாம் ஒரு 35 வருஷத்துக்கு முன்ன வந்த புக்குகள் இதெல்லாம்.
ஓகே, உங்ககிட்ட நிறைய இருக்குங்களோ இந்த மாதிரி புக்ஸ்?
அப்போ நிறைய என்னுடைய கபோர்ட்ல பாத்தீங்கன்னா 4 கபோர்டு ஃபுல்லா புக்கும் தான். எந்த பெரிய யாருமே யார எங்களுடைய பரம்பரையில ஜோதிடம் யாருமே கிடையாது.
ஆனா இது யாருமே உங்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போனது இல்லை, நீங்க தான் அடுத்து.
எங்க வீட்டுல குடும்பத்திலயும் சரி நானா தான் உருவாக்கி வந்தது. இது சிந்தனை துளிகள். நமக்கு மைண்டு கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் இந்த இருக்கும்போது சிந்தனை துளியை வச்சு படிக்கும் போது பாசிட்டிவா வந்துடும் நமக்கு.
கண்டிப்பா. ஓகே
எந்த நெகட்டிவ்ன்றதை நான் வச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா காலையில 4 மணிக்கு எழுந்துக்குவேன். தெய்வமும் இந்த புக்கும் இதுதான். வீட்டு என்னுடைய குடும்ப விஷயங்களை முடிச்சுட்டு பசங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முடிச்சுட்டு என்னுடைய வேலையை நான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்பேன். அப்புறம்
ஓகே, ஜோதிடர்.
இந்த புக்குகள், இது குறிப்புகள். இன்னொன்னு உங்கள் ராசிக்கு ஏற்ற நல்ல நாளை, ஹோரை, நல்ல நாள், இதெல்லாம் எந்தெந்த நேரத்துல செய்தா.
ஆமாங்கம்மா. நீங்க நான் கூட கேள்விப்பட்டேன், மத்த ஜோதிடர் மாதிரி நீங்க ஈஸியா ஒரு நல்ல நாள் சுப முகூர்த்த நாள் குறிச்சு கொடுக்க மாட்டீங்களா?
ஆமா, தாரா, ஆமா
நிறைய தாராபலன் பாக்குறதுல இருந்து நம்ம 2 பேருக்கும் செட் ஆகுற, அதாவது ஒரு மேரேஜா இருந்தா 2 பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான நாள் தான் தேர்ந்தெடுப்பீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, தாராபலன் பார்த்துதான் பொறுமையா தான் பார்த்து பண்ணுவேன். அதுக்கே ஏத்த மாதிரி 10 பொருத்தம் சில பேருக்கு இப்ப சொல்றாங்க இல்லையா, நட்சத்திர பொருத்தம், நான் அதையும் பார்ப்பேன். லக்ன பொருத்தம் ராசி பொருத்தம் பார்த்துட்டு திசா வந்து பகை திசாவா இருக்கக்கூடாது, நட்பு திசா. சில பேருக்கு சூரிய திசை இருக்கும், இன்னொரு வரக்கூடிய வரனுக்கு வந்து சனி தசை வரக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து தேர்ந்தெடுத்துதான் பகை தசா புக்தி வரக்கூடாது திருமணத்துல. அதையும் நான் கொஞ்சம் பார்த்து தான் செய்வேன்.
ஓகே, நீங்க திருமண பொருத்த மட்டும் இல்ல, அவங்களுக்கான தேதி கூட ஸ்பெஷலா தான் குறிச்சு கொடுக்குறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துதான்.
தாராபலன் மாதிரி வேற என்னென்னலாம் பாக்குறீங்கம்மா நீங்க?
அதான் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, கிரகப்பிரவேசத்துக்கு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் பண்றேன்.
ஓகே
ஆனா வாஸ்து சாஸ்திரம் மட்டும் கிடையாது, மீதி எல்லாமே பண்றேன்.
ஓகே ஓகே ஓகே. ஏன்னா வாஸ்து சாஸ்திரம்னா நிறைய இடத்த பார்க்க வேண்டியது இருக்கும், நிறைய இடம் போக வேண்டியது இருக்கும்.
வெளியெல்லாம் போய் சுத்தணும், நமக்கு வெளியே இதெல்லாம் அந்த அளவுக்கு சுத்துற இது ஒவ்வொருத்தருக்கும் தாராபலம் வித்தியாசப்படுமா. அதனால அவங்க நட்சத்திரத்துல இருந்து எந்த நல்ல நட்சத்திரம் அந்த நாள்ல நல்ல திதி கரணம் யோகம் எல்லாம் பார்த்துதான், கரிநாள் இல்லாம சந்திராஷ்டமம் இல்லாம பார்த்துதாம்மா அதை செய்வோம்.
ஓகே, அப்போ வெறும் ஜென்ரலா சுப முகூர்த்த நாளுக்காக நீங்க அதை நல்ல நாள் குறிச்சு கொடுக்க மாட்டீங்க.
அப்படி செய்ய மாட்டேன். ஆமா, அது பார்த்துதான் பண்ணுவேன். அது எப்படி செய்யணுமோ அது கரெக்டா அதுக்கு ஏத்த மாதிரி செய்வேம்மா நானு.
ஓ, நீங்க சித்தர் புக்குங்க கூட நிறைய பேர் படிப்பீங்களா?
அப்புறம் யோக சித்தி, ஆமா, சித்தர்கள் கடவுள் ரொம்ப, அந்த சித்தருடைய புக்கெல்லாம் நிறைய படிப்பேன். இப்போ 9 நாள் இங்க நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, நவகிரக சித்தர்கள் 9 பேரையும் தினியும் சொல்லுவேன்.
ஓ
அதை கூட நான் சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமை கடுவெளி சித்தர், திங்கக்கிழமை ரோமாபுரி சித்தர், செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் இருக்கு.
ஓகே
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இல்லையா, ராகு, கேது. இந்த இதுக்கு நான் முதல்ல இருந்து சொல்றேன், ஞாயிறுல இருந்தே சொல்லிடுறேன் நான்.
ஓம் ஸ்ரீ கடுவெளி சித்தரே போற்றி போற்றி. இது ஞாயிற்றுக்கிழமை வரும். திங்கக்கிழமை ரோமாபுரி சித்தரே போற்றி போற்றி. செவ்வாய்க்கிழமை புலிப்பாணி சித்தரே போற்றி போற்றி. புதன்கிழமை வள்ளலார் சித்தரே போற்றி போற்றி. குருவுக்கு வந்து வியாழக்கிழமை வந்து அகப்பை சித்தரே போற்றி போற்றி. வெள்ளிக்கிழமை கஞ்சமலை சித்தரே போற்றி போற்றி. சனிக்கிழமை கருவூரார் சித்தரே போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தரே போற்றி போற்றி. குதம்பை சித்தரே போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தர் சொன்னது வந்து ராகு.
ஓகே.
கேதுக்கு வந்து அதான் சொன்னேனே இப்போ
கஞ்சமலை சித்தருங்களா?
கஞ்சமலை கிடைக்காது. பாம்பாட்டி சித்தரே போற்றி போற்றி. குதம்பை சித்தரே போற்றி. கேதுக்கு வந்து குதம்பை சித்தர். அப்ப அந்த நவகிரகங்கள் கேதுக்கு வந்து குதம்பை சித்தரே போற்றி போற்றி.
ஓகே ஓகே.
இதை தினியும் நான் சொல்லுவேன். இன்னொன்னு புக்குங்கள்ல வந்து பார்க்கும்போது இதுல வரக்கூடிய எந்தெந்த கோயிலுக்கு போகலாம், எந்தெந்த இடத்துக்கு போனா நல்ல விஷயம் நடக்கும், எந்த கிரகம் வீக்கா இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி கோயில் பரிகாரங்கள் கொடுப்பேன்.
ஓ, மந்திரங்கள் சொல்லி கொடுப்பீங்க.
இது எல்லாமே இந்த புக்ஸ்ல பார்த்து தான் நான் எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
மந்திரங்கள் சொல்லி கொடுப்பீங்களாம்மா?
மந்திரங்கள், பீஜ மந்திரங்கள், காயத்ரி மந்திரம். எனக்கு அது சில பேருக்கு கிரகங்கள் வீக்கா இருக்கும் போது அவங்கள அந்த கிரகம் பலப்படுத்துறதுக்கு அந்த மந்திரங்கள் சொல்லி கொடுப்பேன்.
அதெல்லாம் யாருக்கு நீங்க சொல்றீங்க? அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து.
அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கு ஏற்றவாறு பதில் கொடுப்பேன். அந்தந்த மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்றது.
ஓகேங்கம்மா. ஓகேங்கம்மா. இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்க நேரடியா பாக்குறது இல்ல, போன்ல தான் பாக்குறீங்க.
நேர போன்ல தான், ஆன்லைன்ல தான் பாக்குறேன்.
ஓகே. உங்களுக்கான கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுங்களாம்மா?
என்னுடைய நம்பரா 7200339661.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அவங்க வெறும் அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டா கொடுத்துருவீங்களா?
கேட்டா கொடுத்துருவேன்.
ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா. ஏன்னா இந்த பத்தி உங்களை பத்தின ஒரு விளக்கம் வந்து மக்களுக்கு போய் சேரணும்.
நன்றிம்மா.
ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதா அங்க இங்கன்னு இருக்கிற ஒரு நல்ல ஆத்மாவுக்கு எல்லாருக்குமே நல்ல வழிகாட்டுதலுக்கு தேவைப்படுறாங்க நிறைய மக்களுக்கு. நீங்களா முக்கியம், கொஞ்சம் வெளி உலகத்துக்கு வாங்க, தயங்காம நிறைய விஷயங்கள் பகிருங்க வீடியோல. அப்பதான் இது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்மா. நன்றிங்கம்மா.
நன்றிம்மா. வணக்கம்.